தில்லுமுள்ளு செஞ்சு நமக்கு விழக்கூடிய வாக்குகளை வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துருவாங்க. அது இடம்பெறாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிடுவாங்க. அதனால் எஸ்ஐஆர் என்பது மிக முக்கியம். அந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலை முழுமையாக நம் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் நீங்கள் கவனமாக இருந்து தங்களுடைய வாக்குகளை அந்த வாக்காளர் பட்டியலை சேர்க்க வேண்டும், தங்களுடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலை சேர்க்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் ஓரணியில் தமிழ்நாடு. இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியும் கட்சியில் உறுப்பினர் சேர்த்துவாங்க. யார் விருப்பப்படுவாங்களோ அந்த விருப்பப்பட்டவர்கள் அந்த கட்சியுடைய படிவத்தை வாங்கி பூர்த்தி செஞ்சு அதை கொடுத்து உறுப்பினரை பெறுவாங்க. ஆனால் திமுகவில் கட்சியுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சிக்காரனுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அதனால ஓரணியில் தமிழ்நாடு பேரை வச்சு வீடு வீடாக கதவை தட்டி அந்த படிவத்தில் எடுத்துட்டு போய் இதில் கையெழுத்து போடுங்கன்னு கெஞ்சி கூத்தாடி கையெழுத்து வாங்கி உறுப்பினர் சேர்க்கக்கூடிய அவல நிலை திமுக வந்துட்டு.